கடந்து விட்ட இன்றைய தேதி வரையிலும் பார்க்கிறோம். இங்கே இருந்து போனாலும் சரி, அங்கே இருந்து வந்தாலும் சரி. இப்ப சமீபத்திலே ஈராக்கிலே ஒரு பெருநாள், ஒரு பண்டிகை தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுது கொண்டிருக்கிற பள்ளியில போய் அங்க பயங்கரமான வெடிகுண்டு தாக்குதல் நடத்தி பள்ளிவாசல்ல தொழுது கொண்டிருந்த மக்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டவர்களும் முஸ்லிம்கள், இந்த பாதகத்தை செய்தவர்களும் முஸ்லிம்கள். Islam த்தின் பெயரால் தான் இதை அவர்கள் செய்தார்கள். குர்து இன மக்களை விடமாட்டோம், சியாக்களை விடமாட்டோம். கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், வாதம் பண்ணலாம், பிரச்சாரம் செய்யலாம், உன்னுடைய கொள்கை தப்பு என்று பேசலாம், என்னுடைய கொள்கை தான் சரியானது என்று வாதிடலாம். அருவாளை தூக்கலாமா? தலையை சீவலாமா? அப்ப பல குழுக்கள் இருக்கிற காரணம். இன்றைக்கு பாகிஸ்தான் என்ன நடக்கிறது? பாகிஸ்தானிலே பெருநாள் தினத்திலே 400க்கு மேற்பட்டவர்களை பெருநாள் துள வந்த மக்களை வெட்டி சாய்த்தார்களே. சாய்த்தவர்கள் யார்? முஸ்லிம்கள். சாய்க்கப்பட்டவர்கள் யார்? அவர்களும் முஸ்லிம்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜில் என்ன சொன்னார்கள் உங்களுக்கு? எனக்கு பிறகு உங்களில் ஒருவர் தலையை ஒருவர் சீவிக்கொண்டு காபிராயிராதீங்க. Islam த்தின் பெயரால், மார்க்கத்தை காப்பாற்ற போகிறோம் என்ற பெயரால் பல பகுதிகளிலே இயக்கங்கள் உருவாக்கப்பட்டன, ரகசியமான இயக்கங்கள் கட்டமைக்கப்பட்டன. அந்த இயக்கங்களுடைய நடவடிக்கையினுடைய விளைவு என்ன தெரியுமா? எகிப்திலே இஹ்வான்கள் என்ற பெயரால் ஒரு கூட்டம் உருவாகி இஸ்லாமிய ஆட்சியை நாளை மறுநாள் அமைத்து விடுவோம் என்று சொல்லிக்கொண்டு கிளம்பினார்கள். இஸ்லாமிய ஆட்சி அமைத்தார்களோ இல்லையோ, அவர்களால் கொன்று குவிக்கப்பட்ட இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. கொன்றவர்களும் முஸ்லிம்கள், அந்த எகிப்திலே கொன்று குவிக்கப்பட்டார்களே அவர்களும் முஸ்லிம்கள் தான். முஸ்லிம்கள் தான் முஸ்லிம்களை கொன்றார்கள். அல்ஜீரியாவிலே நாங்கள் இஸ்லாமிய ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று சொல்லி ஆங்காங்கே நடக்கிற வன்முறை தாக்குதல்கள் எல்லாம் யாருக்கு எதிராக? தாக்குவோர் முஸ்லிம்கள், தாக்கப்படுபவர்களும் முஸ்லிம்கள், செத்து மடிபவர்களும் முஸ்லிம்கள், சாகடிப்பவர்களும் முஸ்லிம்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பாருங்க எப்படி பண்படுத்திட்டு போனாங்க. ஒருத்தனுக்கு மோசடி செய்யக்கூடாது, ஒருத்தனுக்கு துரோகம் செய்யக்கூடாது, ஒருத்தனை ஏமாற்றக்கூடாது, அடுத்தவன் துடிக்கும் பொழுது நாம கஷ்டத்தை தாக்கி எப்படிப்பட்ட சமுதாயம் அது? நபிகள் நாயகம் உருவாக்கின சமுதாயம் லேசுப்பட்ட சமுதாயமா? ஹிஜ்ரத் செய்து வெளியூர்ல இருந்து வர்றாங்க. மக்காவில் இருந்து வெளியூர்ல இருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வர்றாங்க. யாருன்னு தெரியாது, அகதிகள், வீடு வாசல் இல்ல, சொத்து சுகம் இல்ல. வந்திருக்கிற அத்தனை மக்களையும் மதீனாவில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரன் தத்தெடுத்துக் கொள்கிறான். நீ இவருக்கு சகோதரன், நீ அவருக்கு சகோதரன், நீ அவருக்கு சகோதரன், நீ இவருக்கு சகோதரன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆளை இன்னொரு ஆளோட ஜாயிண்ட் பண்றாங்க. மக்காவில் இருந்து அகதியாக புறப்பட்டு வந்த ஒருவரை மதீனாவிலே சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஒருவரை சேர்த்து நீங்க ரெண்டு பேரும் சகோதரரு. இப்படி சொன்ன உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? இவர் சொத்துல பாதி அவரு கொடுக்கிறாரு, வீட்டுல பாதியை கொடுக்கிறாரு, ரெண்டு பேரிச்ச மரம் இருந்தா ஆளுக்கு ஒரு பேரிச்ச மரம்ங்கிறாரு, ஒரு போர் வந்தா ரெண்டா கழிச்சு ஆளுக்கு பாதியை வச்சுக்கிறாரு, ஒரு தலைவாணி இருந்தா ரெண்டு துண்டா வெட்டி சின்ன தலைவாணி ரெண்டு தயாரிச்சுக்கிறாரு. இப்படி வீட்டுல பாதி, சொத்துல பாதி, ரொட்டில பாதி, துண்டுல பாதி, கச்சிப்புல பாதி, கைக்குட்டுல பாதி, எல்லாத்துலயும் பாதி, இருக்கிற எல்லாத்தையும் பாதி பாதி பாதியாக அறுத்து கொடுத்து ஒற்றுமை காத்த அந்த சமுதாயம். ஒருவர் விருந்துக்கு வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை யாராவது அழைத்து செல்கிறீர்களா கேட்கிறாங்க. வீட்டுல ஒண்ணும் இல்ல, யாராவது அழைத்து செல்கிறீர்களா? ஒருத்தர் அழைத்து செல்கிறார் வீட்டுக்கு. வீட்டுக்கு அழைத்து சென்றால் மனைவிட்ட கேட்கிறார், ஏதாவது இருக்குதா? ஒண்ணும் இல்ல. இவர் பாட்டுக்கு தைரியமா கூட்டிட்டு போயிட்டாரு. மனைவிடத்துல வீட்டுல போய் கேட்கிறாரு, ஏதாவது இருக்கா, சாப்பிட இருக்குதா? ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கிறேன், குழந்தைக்கு உள்ள அளவுக்கு கொஞ்சம் உணவு இருக்குது, உங்களுக்கு எனக்குமே கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் பட்டினி தான் இன்னைக்கு, நீங்க ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே. அவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வாக்களிச்சு நான் கூட்டி வந்து விட்டேன், அவரை நம்ம பசியாற்ற வேண்டும், அதனால குழந்தையை ஏதாவது விளையாட்டு காட்டி தூங்க வை, தூங்க வைத்த பிறகு குழந்தையுடைய உணவை இவருக்கு கொடுப்போம். அப்ப கூட ஒரு தந்திரம் பண்றாரு. விருந்தாளியை மட்டும் சாப்பிட சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீங்களும் சாப்பிடுங்க அவர் கேட்பார். விருந்தாளி வந்து சாப்பிட கொடுக்கும் பொழுது நீங்க சாப்பிடுங்க உட்கார்ந்துட்டு இருந்தா, இல்ல நீங்களும் சாப்பிடுங்க அப்படி சொல்லுவாரு. அதுக்கு ஒரு ஐடியா பண்றாரு. அப்ப ஒண்ணு செய்யறேன், நீ வந்து சாப்பாடா கொண்டாந்து வைக்கிற மாதிரி வை, கொஞ்சம் தானே இருக்குது, வந்து விளக்க ஊதி விட்டு போயிரு. தீப்பெட்டில அந்த காலத்துல கிடையாது. விளக்க கொளுத்துனா தீயில இருந்து தீ தான் கடன் வாங்கணும். ஒரு விளக்குல இருந்து ஒரு விளக்கு, ஒரு பக்கத்து வீட்டுல வாங்கிட்டு வருவாங்க. எங்க ஊர்ல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படிலாம் வாங்கி இருக்கிறோம். தீப்பெட்டிகள்லாம் வீடுகள்ல இருக்காது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புல விளக்கு அணைச்சிட்டுன்னு சொன்னா உடனே தீப்பெட்டி எடுத்துட்டு கேட்க முடியாது. இருட்டு தான். இருட்டுல வந்து நான் சாப்பிடுற மாதிரி நடிக்கிறேன், அவர் வயிறார சாப்பிடட்டும். நான் விருந்தட்டை வச்சுக்கிட்டு நானும் ரொம்ப சூப்பரா இருக்க, ருசியா இருக்கேன்னு சொல்லிக்கிறேன், அவர் நல்லா சாப்பிடுவார். எப்படிப்பட்ட ஒரு தியாகம் பாத்தீங்களா? இவங்க தான் அருவாளை தூக்கிட்டாங்க. யாரு? அட சொத்துல பாதி, சுகத்துல பாதி, வீட்டுல பாதி, சோத்துல பாதின்னு கொடுத்த ஆளுக்க தான் பட்னியா கடந்து பிள்ளைகளை பட்னியா போட்டு தன்னுடைய குழந்தையுடைய உணவை அடுத்தவருக்கு கொடுத்து அல்லாஹ் Quran ல சொல்றான், இவர்களை பாராட்டி, யூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு வறுமை இருந்தால் கூட மற்றவர்களுடைய வறுமைக்கு முன்னுரிமை தருகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், பாராட்டுறான். இப்படி நடந்து கொண்ட செய்தியை ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு, உன்னை பாராட்டி அல்லாஹ்வே Quran ல சொல்லிவிட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இவர் செஞ்சது யாருக்கும் தெரியாது. மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாரு. ஓய், உனக்கு தெரியுமா செய்தி?
உன்னைய பாராட்டி நீனும் மனைவியும் செய்த அந்த தியாகத்தை, அந்த உபசரிப்பை பாராட்டி அல்லாஹ்வே வசனத்தை அருளிவிட்டான். யூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு வறுமை இருந்தாலும் அதை விட மற்றவர்களுடைய வறுமைக்கு முன்னுரிமை தருகிறார்கள் என்று பாராட்டி சொல்கிற அந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறார்கள். எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, இந்த அளவுக்கு தான் பசியாக இருந்தாலும் மற்றவர்களுடைய பசியை ஆற்ற வேண்டும் என்ற அளவுக்கு பக்குவம் பட்டவர்கள் எப்படி ஒருவருக்கு எதிராக ஒருவர் ஆயுதத்தை தூக்கினார்கள், சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கடும் எச்சரிக்கையா நமக்கு செய்து காட்டியிருக்கிறார்கள். வரும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிறுக்கு பிடிச்சி யாராவது அலைவான், அல்லாஹ்வை பாதுகாக்க போறோம், மார்க்கத்தை பாதுகாக்க போறோம், ஆட்சி அமைக்க போறோம்னு வருவான். இந்த வர்றவன்லாம் செஞ்ச காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சி அமைக்க போறோம், நாளை கழிச்சு இஸ்லாமிய ஆட்சி வரப்போகுதுன்னு சொல்றவன்லாம் இஸ்லாமிய ஆட்சி அமைக்கிறானோ இல்லையோ முஸ்லிம்களை கொன்று குவித்திருக்கிறான், குவிப்பான். அதான் எச்சரித்தாங்க. எனக்கு பிறகு லா தர்ஜூ பாதி குஃபாரா, எனக்கு பிறகு காபிர்களாக நிராகரிப்பவர்களாக மாறிவிடாதீர்கள். யல்ரிபு பாலுக்கும் ரிகாப பாலின், உங்களில் ஒருவர் மற்றவருடைய பிடரிகளை கழுத்துகளை வெட்டி சாய்த்துக் கொண்டு காபிர்களாக மாறிவிடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, அவர்கள் செய்த எச்சரிக்கையிலேயே அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு தெரியுது. இதை செய்வான் இந்த சமுதாயத்தை ஒருத்தன் அன்னைக்கு பார்த்திருந்தா, இந்த சமுதாய, எந்த சமுதாயத்தை, வீட்டுல பாதி சோத்துல பாதி கொடுக்கிற ஒரு சமுதாயத்தை வெளியில இருந்து ஒருத்தன் பார்த்தான்னு வைங்க, உம்மாடி இந்த சமுதாயம் அடிச்சுக்கிறோமா, இந்த சமுதாயம் வெட்டிக்கிறோமா, இந்த சமுதாயம் ஒருத்தர் தலைய ஒருத்தர் சீவுமா, அப்படித்தான் எடை போடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதரா இருந்து சொன்னாங்க, வெட்டிக்கிருவீங்க, வெட்டிக்கிட்டு சாவுவீங்க, ஆனா செஞ்சிடாதீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி எச்சரிக்கையில பிரதானமான எச்சரிக்கை என்னவென்று சொன்னால் இதுதான். எந்த கட்டத்திலையும் எவ்வளவு கருத்து வேறுபாடு வந்தாலும், எவ்வளவு மாறுபட்ட அபிப்பிராயங்கள் வந்தாலும், எவ்வளவு கொள்கை மோதல்கள் வந்தாலும், எத்தனை துண்டு துண்டாக நீ பிரிந்தாலும் கொள்கை விடாத, பிரச்சாரம் பண்ணு, எடுத்து சொல்லு. மாற்று கருத்துடையவனுக்கு எதிராக ஆயுதம் தூக்கிறாத. ரிசல்ட் என்ன அதுக்கு? குஃபாரா, காபிர்கள். உடனே இறை நிராகரிப்பாளனா. இந்த வேலையை செஞ்சிட்டா அல்லாஹ் இல்லைன்னு சொல்ல தேவையில்லை, இதை செஞ்ச உடனே முடிஞ்சு வச்சுக்காத, போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துட்டார். லா தர்ஜூ பாதி குஃபாரா, குஃபாரா போயிருவீங்க, நிராகரிப்பவர்களா போயிருவீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இறுதி எச்சரிக்கையில முக்கியமான எச்சரிக்கை இது ஒரு எச்சரிக்கை.
கவனமா இருக்கு, விளங்குதா? இப்ப இதில் கவனமா இருக்கு. எந்த கட்டத்திலும் உங்களுக்குள்ள தள்ளு முள்ளு வந்தாலும் கருத்து வேறுபாடு வந்தாலும் தன்னை காத்துக் கொள்வதற்காகவே தவிர எந்த சந்தர்ப்பத்திலையும் ஒருத்தன் ஆயுதம் தூக்க அனுமதி கிடையாது. நான் போயிட்டு இருக்கேன், வெட்ட வர்றான், திருப்பி வாங்கிட்டு ஊத்திட்டு போயிடலாம், நான் சாகக்கூடாதுக்காக வேண்டி. அந்த ஒரு நேரத்தில் தன்னை காத்துக் கொள்வதற்காகவே தவிர எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆயுதத்தை தூக்குவதற்கான உரிமையை Islam வழங்கவில்லை என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எச்சரிக்கை காட்டுகிறது. இது ஒரு அவங்களுடைய எச்சரிக்கை. இதை புறக்கணிச்சிட்டோம். நடந்து கொண்டு இருக்கிற இன்னைக்கு நடக்குது. இவ்வளவு தெளிவான ஒரு காலத்தில் நடக்குது. ஒற்றுமைன்னு சொல்லிக்கொண்டே அவர்கள் நடத்துகிறார்கள். Islam த்தை சொல்லிக்கொண்டே அந்த காரியத்தை அன்னைக்கும் செய்தார், இன்னைக்கு செய்கிறார்கள், நாளைக்கும் செய்வார்கள். இது நடக்க போகிறது. இது ஒன்னாச்சா? அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு எச்சரிக்கை செஞ்சாங்க. தனக்கு பிறகு உள்ள எச்சரிக்கை என்ன தெரியுமா? சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டாங்க. சஹாபாக்களே, இது ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை, இதை நீ செஞ்சிட்டு இருக்கிறோம். இதுலதான் நம்ம அதல பாதாளத்தில் விழுந்து கிடக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையில ஹவுல் என்ற ஒரு தடாகத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். மறுமையில் என்ன? அந்த ஒரு நாள் மஹ்ஷர் மைதானத்தில். மறுமையில் என்ன, நம்ம எல்லாம் திரும்ப எழுப்பப்பட்டு ஒரு நாள் விசாரிக்கப்படுவோம். அந்த